ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நான் தான் உங்கள்
அட சொத்த, காலையில வேலை இல்லையா?
பாருங்க, இப்படியே தான். இது என்னடா இது, டாடா கேபிளா? டாடா கேபிள்னு சொன்னாலே எடுத்து உள்ள போட்டு, எடுத்து உள்ள போட்டு.
எந்த கேபிள் இருந்தா உனக்கு என்ன சொத்த?
எந்த கேபிள் இருந்தா உனக்கு என்ன சொத்தையாமா? ஆ. ஆமா, சொத்தை தாங்கிறான். இப்படியே தான். ஆ. சரி, என்ன விஷயமா வந்த?
பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
பார்த்துட்டு போனதான் வந்தியா?
ஆமா.
ஆ. சரி இரு, பார்த்தது போதும், வாழ்த்துக்கள் சொல்லிடுவேன் இன்னைக்கு, சரியா? இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு பிறந்தநாள் காணக்கூடிய குட்டி செல்லங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு திருமண காணக்கூடிய அனைவருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக மாற உங்கள் ஈரோடு சைலு மற்றும் பப்ளுவுடன் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.